சற்றுமுன் மகாராஷ்டிராவில் கைமாறிய ஆட்சி, 30 தொகுதிகளில் மீண்டும் வாக்குப்பதிவு, கவிழ்ந்தது பாஜக ஆட்சி, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் எதிர்க்கட்சிகளுக்கு மிக பலத்த அடியை கொடுத்துள்ளது. சனிக்கிழமை நவம்பர் 23 நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கையில் ஆளும் மகாயுதி கூட்டணி மகத்தான வெற்றியை பதிவு செய்தது. பெரும்பான்மைக்கு 145 இடங்கள் தேவை என்ற நிலையில் இந்த கூட்டணிக்கு 230 இடங்கள் கிடைத்துள்ளன. அந்த வகையில் இந்த கூட்டணியில் 132 தொகுதிகளில் வெற்றி பெற்று பாஜக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. சிண்டே தலைமையிலான சிவசேனா 57 இடங்களையும் ajith bawar தலைமையிலான தேசியவாத congress 41 இடங்களையும் கைப்பற்றியது. அதேபோல் மகாராஷ்டிரா தேர்தலில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெறும் அளவுக்கு கூட எந்த ஒரு எதிர்க்கட்சியும் வெற்றி பெறவில்லை. எதிர்க்கட்சிகளின் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே கட்சி 20, congress கட்சி 16, தேசியவாத congress sarath bawar கட்சி 10, சமாஜ்வாதி 2, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 1, இந்திய விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கட்சி 1 என 50 இடங்களே கிடைத்தன. இந்த நிலையில்தான் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதாவது EVM குளறுபடி ஏற்பட்டுள்ளதாக சிவசேனா கட்சியின் உத்தவ் தாக்கரே பிரிவு MP Sanjay Rawat தெரிவித்துள்ளார். குறிப்பாக அவர் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசியதாவது, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பாக சுமார் 450 புகார்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தில் EVMகள் குறித்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. மேலும் தேர்தல் நியாயமான முறையில் நடைபெற்றுள்ளது என்று எப்படி சொல்ல முடியும்? தேர்தல் முடிவுகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வாக்குச்சீட்டு முறையில் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் நாசிக் பகுதியில் ஒரு வேட்பாளருக்கு வெறும் 4 வாக்குகள் மட்டுமே கிடைத்துள்ளன. ஆனால் அவருடைய குடும்பத்தில் மொத்தம் 65 பேர் வாக்குப்பதிவு செய்துள்ளனர். அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினருக்கே வாக்கு செலுத்தியதாக தெரிவித்தும் வருகின்றனர். இது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் டாம் பியூலி பகுதியில் EVMஇல் பதிவான மொத்த வாக்குகளை எண்ணும் போது குளறுபடி நிகழ்ந்துள்ளது. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் இது குறித்த புகார்களை நிராகரித்துள்ளனர். குறிப்பாக ஓரிரு வேட்பாளர்கள் 1.5 லட்சத்திற்கு மேல் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்கள் மக்கள் பணியில் புரட்சிகரமாக என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஒரு கட்சியை விட்டு விலகி வேறொரு கட்சிக்கு அண்மையில் தாவியவர்கள் கூட இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருப்பது தேர்தல் நியாயமான முறையில் நடைபெற்றுள்ளதா என்ற வலுத்த சந்தேகத்தையும் கிளப்பி வருகிறது. அதே போல sarath bawar போன்ற மூத்த அரசியல் தலைவர்கள் கூட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து முதல் முறையாக சந்தேகத்தையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தியிருக்கும் போது EVMகள் குளறுபடிகளை புறந்தள்ள முடியாது என்றார். இந்த சூழ்நிலையில்தான் மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று தற்போது பாஜகவில் முதல்வர் பதவிக்காக மோதல்களும் ஏற்பட்டு வருகிறது. அநேகமாக தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் முதல்வர் aknath shinde ராஜினாமா செய்ய உள்ளார் என்ற தகவலும் வெளிவந்து பதவி ஏற்பு விழாவுக்கு ஏற்பாடுகளும் செய்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் EVM குளறுபடியால் மகாராஷ்டிராவில் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்ற புகார்கள் எழுந்துள்ளதால் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.